ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
நியூயார்க் கிழக்கு மாவட்டத்தின் நீதிமன்றம் அதானி அதானிக்கு எதிராக ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறது, குற்ற குற்ற வழக்கை பதிவு செய்திருக்கிறதுங்கிறது நேற்றிலிருந்து India முழுக்க ஒரு முக்கியமான சப்ஜெக்டா பேசப்பட்டு கொண்டிருக்கிறது சார். அதை பற்றி ஒரு சுருக்கமாக உங்களுடைய பார்வையை சுருக்கமாக சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதிலிருந்து நம்ம தொடர்ந்து உரையாடலாம் சார்.
அ அதாவது அமெரிக்கா வந்து அ தங்களுடைய சிட்டிசன்ஸ் உடைய குடிமக்களுடைய அ இன்ட்ரெஸ்ட்ட புரொடெக்ட் பண்ணணும்னு பார்ப்பாங்க. இதுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இவங்க லஞ்சம் குடுத்தாங்க, அதானி கு குழுமம் வந்து லஞ்சம் குடுத்தாங்கங்கிறது அவங்களுடைய பிரதான குற்றச்சாட்டு கிடையாது.
கிடையாது.
நீங்க வந்து எங்களுடைய குடிமக்கள்ட்ட வந்து பணத்த வாங்கி, இன்ன காரணத்துக்காக செலவழிக்க போறோம்னு சொல்லி பணத்த வாங்கி, அத வேற பர்ப்பஸ்க்கு செலவழிச்சிருக்கீங்க. லஞ்சம் குடுத்திருக்கீங்க. இத எங்ககிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க. அப்ப நாளைக்கு எங்க குடிமக்களுடைய பணத்துக்கு வந்து அதுல வந்து ஆபத்து வரலாம். இதுதான் உங்களுடைய மெயின் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு ச- இப்ப உதாரணமா நண்பன்னு சொல்லி ஒரு அமைப்பு நம்ம ஊரை சேர்ந்து ஒரு மூணு நாலு பேர் அங்க போய் ஆரம்பிச்சு இந்த போன்சி ஸ்கீம் ஒண்ணு, நீங்க பணத்தை கொடுங்க உங்களுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும் இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்னு சொன்னதை அம்பலப்படுத்தினது யாருன்னா ஹிண்டல்பர்க். இதே அதானியை பத்தி முதல் முதல்ல வந்து அறிக்கை விட்டாங்கல்ல, அந்த ஹிண்டல்பர்க் தான் அதை பத்தி எக்ஸ்போஸ் பண்ணாங்க அங்க. அந்த நண்பன் குழுமம் வந்து ஒரு இதை காட்டி பிக்சரை போட்டு இது வந்து எங்களுடைய ஆயில் ஃபீல்டுன்னு சொல்லி சொல்லியிருந்ததை, இல்ல இது கனடால உள்ள ஒரு சாதாரண வில்லேஜ் அப்படின்லாம் அவங்க வந்து ஆதாரத்தோடு சொன்ன உடனே அங்க உள்ள அரசு அமைப்பு வந்து உடனடியாக அது மேல நடவடிக்கை எடுத்து நண்பன் ஃப்ரீஸ் சொத்துக்கள் அத்தனையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து அவங்க மேல குற்றவியல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முன்னேற்பாடுகளை செஞ்சாங்க. ஆனா அதே ஹிண்டல்பர்க் வந்து இங்க வந்து India லயும் அதே மாதிரி ஆதாரங்கள்லாம் கொடுத்த போது இவங்க என்ன பண்ணாங்க, இந்திய அரசு என்ன பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தா, முதல்ல கொடுத்த ஆதாரம் என்ன, அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல பிரைஸ் கீழே விழ போகுதுங்கிறத பத்தி சொல்லவே இல்லை. அவங்க சொன்னதெல்லாம் முக்கியமா சொல்ல, அது வந்து ஒரு சைடு எஃபெக்ட் கீழே விழுறது. இன்னைக்கு கென்யா வந்து இவங்களுடைய கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிருச்சு, அதானுடைய கான்ட்ராக்டை உடனடியா இந்த குற்றச்சாட்டு வந்துச்சு, இருபது பர்சன்ட் கீழே விழலையா? அது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுல ஹிண்டல்பர்க் சொல்லியிருந்தது, எங்க இருந்து இவங்க வந்து ஓவர்சீஸ்ல இருந்து கொண்டு வந்தாங்களே அந்த பணம் இவங்களுக்கு எங்க இருந்து வந்தது அப்படிங்கிற கேள்வியை கேட்டாங்க. அந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை கிடையாது. அதானுக்கு எங்க இருந்து பணம் வந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை கிடையாது. கவர்மெண்ட் ஆஃப் India சொல்லிட்டாங்க, இது செபி சபை விசாரிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. செபி கொஞ்ச நாள்ல அவர் குற்றமற்றவர்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த விஷயம் அதோட வந்து போயிருச்சு. அதை தவிர முக்கியமான விஷயம் என்னன்னா, முதலீட்டாளர்களுக்கு நஷ்டம்னு சொன்னீங்களே, பாருங்க ஷேர் பிரைஸ் எல்லாம் மறுபடியும் மேல போயிருச்சு. இப்ப அதே ஒரு முக்கியமா காமிச்சு எங்கிருந்து இவர்களுக்கு ஓவர்சீஸ்ல இருந்து இவங்க கொண்டு வந்த பணம் எங்க இருந்து வந்தது அப்படிங்கிற கேள்வியவே மறக்கடிச்சிட்டாங்க இந்தியன் கவர்மெண்ட்ல. இதுதான் நடந்தது. ஆனா அமெரிக்க அரசுல அப்படி மறக்கடிக்கிற பழக்கம் கிடையாது.
இவங்க கேட்டது எங்களுடைய முதலீட்டாளர்களுக்கு நீங்கள் நம்பகத்தன்மையுடன் நடக்கவில்லை அப்படிங்கிறத, எதனால் நடக்கலைங்கிறதுக்கான எவிடன்ஸ் எங்ககிட்ட இருக்கு. நீங்க வந்து India வுல பல அதிகாரிகளுக்கு, அவங்க பொலிட்டீஷியன்ஸே அதிகாரின்னு சொல்லுவாங்க, இந்தியன் அஃபீஷியல்.
அதிகாரிகள் தான் சொல்ல
ஆமா, இந்தியன் அஃபீஷியல்னா அது அதிகாரிகள், அதிகாரிகள் அரசியல்வாதிகள் எல்லாரையும் சேர்த்தா அவங்களுக்கு போய் நீங்க லஞ்சம் கொடுத்துருக்கீங்க, அதுக்கான ஆதாரங்கள்லாம் எங்ககிட்ட இருக்கு, இந்த எலக்ட்ரானிக் ரெக்கார்டிங் ஏதாவது பண்ணி வச்சிருப்பாங்க, இது எல்லாமே எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அதானியை பத்தி. ஏன்னா செபி வந்து குற்றமற்றவர் என்று சொன்னால் செபியுடைய தலைவர் மேலேயே இன்னைக்கு வந்து குற்றப்பார்வை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அவங்களே வந்து அதானி குழுமத்துல வந்து என்ன தொடர்பு அவங்களுக்கு இருந்ததுங்கிற பற்றின விவரங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் சொல்லி பார்க்கும்போது இது கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை. கடந்து போகக்கூடாது என்று ராகுல் காந்தி நினைத்த மறுகணமே மின்னல் வேகத்தில் செயல்கள் உருவாக்கப்பட்டு நடத்தப்பட்டு அவருடைய எம்பி பதவியே பறிபோனது நமக்கு நினைவு இருக்கும். இந்த ஊர்ல இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா இப்ப வந்து அந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நெருங்கிய வட்டாரங்களில் பிரதமர் சொன்னதா நேரம் ஒரு செய்தி வந்தது, நான் செய்த மிகச்சிறிய மிகச்சில அரசியல் தவறுகளில் பெரிய தவறு அந்த நேரத்தில் ராகுல் காந்திக்கு வந்து எம்பி பதவி போனதுதான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் ராகுல் காந்தியுடைய விஸ்வரூபம் ஆரம்பிச்சது. அவருடைய பெருந்தன்மை அரசியல்ல எப்படி வந்து இருக்கணும்னு சொல்லி தனக்கு வந்து ஒரு குற்றம் இழைக்கப்பட்டதுன்னு சொல்லி சொன்ன அவரு எனக்கு இந்த நாட்டின் நீதிமன்றங்களின் மேல் நம்பிக்கை இருக்கிறதுன்னு தான் சொன்னாரே ஒழிய நீதிமன்றத்தை குறை சொல்லவே இல்லை. அவர் நடந்துகிட்ட விதம் வந்து மிக மிக மேன்மையானது. அந்நேரம் அவர் அந்த எம்பி பதவியை பதவி இழக்க வச்சதன் மூலம் அவருடைய உண்மைத்தன்மையை, அவருடைய சிறந்த அரசியல் தலைமை பண்புகளை வெளியில கொண்டு வர்றதுக்கு பாஜக உதவி செஞ்சிருச்சு. இப்ப என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
பார்க்கணும். இங்க நண்பர் வந்து கென்யால இருந்து பால் ராக் ஆரோக்கிய ராஜ், பால் ராக் சேவியர் ஆரோக்கியராஜ் அவர் வந்து I am from Kenya, Adani deal was cancelled yesterday அப்படின்னு அந்த செய்தியை அங்கிருந்து பகிர்ந்து கொள்கிறார்கள். அதையும் பார்க்கிறேன்.
ம்.
இதுதான் சார் நீங்க முக்கியமாக பார்க்க வேண்டியது. அதானி தான் பாரதம், பாரதம் தான் அதானி, அதனால அதானியை காக்க ஒன்று திரள்வோம் அப்படின்னு மகா கணபதி கிண்டலா சொல்றாரு. அதுதான் யதார்த்தமான நிலைமையாகவும் இருக்கு. பங்கு சந்தையில பயங்கர வீழ்ச்சின்னா இந்திய குடும்பங்களுடைய சேமிப்பு கரையுது, சேமிப்பு இழப்பு அப்படின்னு உடனடியாக சொல்றாங்க.
ஆமா,
அது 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 எப்படி இந்திய குடும்பங்களுடைய இழப்புன்னு அதை பார்க்கணுமா?
அது எப்படிங்க பார்க்க முடியும்? இந்த இந்திய குடிமக்களுக்கு அதானி பத்தி தெரியாம இருந்தா முதலீடு பண்ணவங்களுக்கு எல்லாம் அவரை பற்றி திரும்ப திரும்ப குற்றச்சாட்டுகள் வரும்போது they took a risk, a calculated risk. அது பிசினஸ்ல வந்து ரிஸ்க் எடுப்பாங்கன்னா பிக் ரிஸ்க் பிக் கெயின், அதே மாதிரி பிக் ரிஸ்க் பிக் லாஸ், இதுதான் பிசினஸ் பேசிக்கலா. அது தனிப்பட்ட சில மனிதர்களுடைய முதலீடு, அதுல அவங்க பணத்தை இழந்திருக்காங்க. அதுக்கு இந்தியர்கள் ஏன்னா இப்ப இப்ப இதுக்கெல்லாம் வந்து தேசபக்திங்கிறதுக்கு ஒரு அளவே இல்லையா? இதெல்லாம் தேசபக்தியா?
அதாவது அது நம்ம எந்த கம்பெனில இன்வெஸ்ட் பண்றோமோ அந்த கம்பெனி தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் அவர்களுடைய செயல்பாடு தொடர்பாக வந்துட்டு இருக்குன்னதுக்கு பிறகும் புதிது புதிதாக அங்க போய் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா அவங்களுடைய இன்டென்ஷன் என்ன? இந்த வழக்கமாக இப்ப பெரிய ஃபேமஸ் கோட்டாக இருக்கிற எண்ட் ஜஸ்டிஃபைஸ் the means தானா?
படிக்காதவங்க மட்டும்தான் அப்படி இருப்பாங்கன்னு நினைச்சோம். இவரு என்னுடைய பேர் கொண்ட என்னுடைய நண்பர் வி பாலச்சந்திரன் ஒருத்தர் ஐபிஎஸ்ல டிஜிபி வந்து ரேங்க்ல ரிட்டையர் ஆனாரு Tamilnadu காடர்ல. அவர் ஒரு சொன்னாரு, இதுல டிசிபியா சென்னையில இருந்தபோது அந்த சீட்டு போடுறோம்னு சொல்லிட்டு வட்டி கொடுக்குறோம் அப்படிலாம் சொல்லி போட்டு கம்பெனி பொன்சி ஸ்கீம் சொல்றோம்ல, அது மாதிரி ஒரு கம்பெனி வந்து சீட்டு பணத்தை திரும்ப கொடுக்கலன்னு சொல்லி மக்கள்லாம் முற்றுகையிட்டு இருக்காங்களாம். இப்போ அவங்களுக்கு ஏதாவது அடிபடி விழுந்தாலும் அதுவும் போலீஸ் ப்ராப்ளம் தானே. இவங்க போய் அங்க போய் மக்கள்கிட்ட வந்து சரி உங்களுடைய கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறோம், கேஸ் போடுறோம் அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்களாம். அந்நேரம் ஒரு பாட்டியம்மா வந்து இவர் முதுக தட்டுச்சான். என்னன்னு திரும்பி பார்த்தா இதுல இருந்து பணத்தை எடுத்து சரக் சரக் சரக்குன்னு எண்ணிச்சு, எங்க போய் கட்டுறதுன்னு சொல்லுங்க இந்த கம்பெனின்னு சொல்லி கேட்டுச்சான். பாலா பாலா என்கிட்ட சொல்றாரு, திருந்தவே மாட்டாங்க அப்படின்னாரு. இப்போ அது படிக்காத அம்மா அது பண்ணுச்சு. இன்னைக்கு அதான்ல போட்டவங்க எல்லாம் படிக்காதவங்களா? படிச்சவங்க தானே, விவரம் தெரிஞ்சவங்க தானே.
ராஜன் மாரிமுத்து சொல்றாரு, எல்ஐசிலையும் எஸ்பிஐலையும் சாதாரண மக்கள் குப்பனும் சுப்பனும் போட்டாங்க, முதலீடு செய்தாங்க, அவங்களுடைய பங்குகள் எல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. இது நல்லா தெரிஞ்சே அதானிக்கு இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு ப்ராஃபிட் வந்துட்டு இருக்கு.
இல்ல இப்பயும் சொல்றேங்க, இந்த பங்குகள் வீழ்ச்சிங்கிறது வந்து டெம்பரரி தான். இப்பயும் சொல்றேன், அவர் மேல குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த பங்குகள் வீழ்ச்சி வந்து டெம்பரரி. ஏன்னா அவர் எதுல முதலீடு பண்ணியிருக்காரு? நேஷனல் ஹைவேஸ்ல, சீ போர்ட்ல, ஏர்போர்ட்ல, இதுங்களுக்கு நஷ்டமே வராது. அவர் எதுல முதலீடு பண்ணாரோ அதுல நஷ்டமே வராது. அப்ப கொஞ்ச நாள்ல வந்து இந்த பரபரப்பு கிள இது கீழே போகணும்னா மறுபடியும் அந்த பங்குகள் மேல போக வந்துடும். நமக்கு திரும்ப திரும்ப என்ன செய்யணும்னா, இந்த அதானி சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல வந்து ஷேர் மார்க்கெட்ல பங்கு கீழே விழுது மேல வர்றதுங்கிறத பொறுத்ததே கிடையாது.
கிடையாது.
It's all together different. It's about ethics, it's about breach of criminal laws.
ethics
இதைத்தான் பார்க்கணும்.
லாஸ்.
இதை பார்க்காம திசை திருப்புறதுக்கு தான் பங்குகள் வீழ்ச்சி அடைந்து விட்டன, சாதாரண மக்கள் நடுத்தருவில் வந்து விட்டார்கள்லாம் பேசுறதெல்லாம் சும்மா அர்த்தமில்லாத பேச்சு.
rahulgandhi அந்த விஷயத்தை தான் முதல்ல ஹைலைட் பண்றாரு சார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டங்களையும் மீறி இருக்கிறார், India வில் இருக்கக்கூடிய சட்டங்களையும் மீறி இருக்கிறார், அவர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு அவர் உடனடியாக சொல்றாரு. அதை பத்தி அதுக்கு போறதுக்கு முன்னால நண்பர்கள் வந்து அடுத்தடுத்து நம்ம என்ன பேசணுங்கிறதுக்கான கண்டென்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க சார். அதனால நண்பர்களுக்கு நன்றி. மனிதா மனிதால இப்படிப்பட்ட நண்பர்களும் தோழர்களும் இணைந்து நிற்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது.
எப்படி சாதாரண மக்களை அங்க இழுக்கிறாரு அப்படிங்கிறத கடந்த கால குற்றச்சாட்டுகள்ல இருந்து சாம் அலெக்ஸ் சொல்றாரு. தம்முடைய தன்னுடைய பினாமிகளை கொண்டே பங்குகளை வாங்க வைத்து அதன் மூலம் பங்கு மதிப்பினை ஊதி பெருக்கி ஏமாறும் சாமானியர்களை முதலீடு செய்ய வைத்து பின்னால் பின்னால பினாமிகள் தங்களுடைய பங்குகளை திரும்பி பெற்றுக் கொள்வார்கள் அப்படின்னு அந்த மோடஸ் ஆப்பரண்டிய சொல்றாரு.
ஆமா. ஏன்னா ஓவர்சீஸ்ல இருந்து வரும்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எக்ஸாக்ட் அமௌண்ட் சொல்லல. பத்து ரூபா இது இருக்கு. அ ம ஃபேஸ் வேல்யூ இருக்கு. அதை இவங்க பங்கு கொண்டு வருவது நூத்தி ஐம்பது ரூபாய்க்குன்னு சொல்லி கொண்டு வர்றாங்கன்னு வச்சா, இந்த ஓவர்சீஸ் திடீர்னு சொல்லி ஒரு முந்நூறு கோடி ரூபா, நானூறு கோடி ரூபா ஒரே நேரத்துல இந்த பங்குல வந்ததுன்னா, இந்த நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பதுங்கிறது கட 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 கடன்னு மேல போய் நானூறு, ஐநூறுன்னு ஆகும். அந்த நேரத்துல தான் பொதுமக்கள்லாம் வாங்குவாங்க. ஐநூறு ரூபாய்க்கு வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பொதுமக்கள்கிட்ட வந்து இவன் இவனு நல்லா வாங்குறானே நம்மளும் வாங்கணுமே அந்த போட்டி ஆரம்பிச்சு அது எழுநூறு, எண்ணூறு ரூபாய்க்கு போகும். இந்த நேரத்துல நூத்தி எண்பது ரூபாய்க்கு வாங்கின இவங்க ஓவர்சீஸ் ஆளுங்க வந்து வித்துருவாங்க. நூத்தி எண்பது ரூபாய்க்கு வாங்கி எண்ணூறு ரூபாய்க்கு வித்தாச்சு. அவங்களுக்கு அடுத்த இடத்துல போய் கேம் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் கிடைச்சிருச்சு. அதை பண்ணிட்டு போயிருவாங்க. ஆனா கம்பெனி வந்து பேசிக்கலா ப்ராஃபிட் ப்ராஃபிட்டபிள் கம்பெனிங்கிறதுனால பங்குகள் வந்து விழாது. அது அந்தந்த லெவல்லயே இருக்கும். ஒவ்வொரு நேரத்துல வந்து ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் கீழே போகலாம், அடுத்து ரெண்டு பர்சன்ட் மேல போகலாம், இதே மாதிரி தான் இருக்கும் ஒழிய அதுல இருந்து கீழே விழாது. அதனால வந்து நல்ல கம்பெனியா இவ இவருக்கு தான் கவர்மெண்ட் இவர் கையில இருக்குன்னு சொல்றாங்களே, எந்த ஏர்போர்ட் வேணாலும் முதல்ல அதானி வேண்டான்னு சொன்னா தானே அடுத்தவங்களுக்கு கிடைக்குங்கிற நிலைமை இருக்குன்னு சொல்றாங்களே.
கிடைக்கும்.
அப்படி இருக்கும்போது இவருக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இது வெரி இன்டெலிஜென்ட் கேம். இதுல வந்து பாதிக்கப்படுறதுங்கிறது வந்து பொதுமக்கள் தான். நூத்தி எண்பது ரூபா மதிப்புள்ள ஷேர் வந்து இவங்க ஒரே நேரத்துல தொள்ளாயிரம் கோடி ரூபா ஆயிரம் கோடி ரூபா போடாம இருந்தா அது நூத்தி எண்பதுல இருந்து ஐநூறு ரூபா ஆகுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா தான் ஆகும் குறைஞ்சபட்சம். மூணு மாசத்துல அவ்வளவு ஆகுதுங்கும் போது அப்ப இருநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஷேரை தான் ஒருத்தர் வந்து எண்ணூறு ரூபாய்க்கு வாங்குறாரு. ரொம்ப சுருக்கமா சொல்றதுன்னா. அப்ப பொதுமக்களுக்கு வந்து எப்படிப்பட்ட நஷ்டம் வருது பொதுமக்களுக்கு? அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து கொஞ்சம் இது ப்ளோட்டட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருதுல்ல, அதே ஒரு பெரிய நஷ்டம் தானே மக்களுக்கு. இதையெல்லாம் தான் யோசிச்சு பார்க்கணும்.
தியாகராஜன் ஒரு ஒரு தியரி சொல்றாரு, அது சர்க்காஸ்டிக்காகவா சீரியஸாகவா தெரியல. அதானி மீது தொடரப்பட்ட ஊழல் வழக்கால் India விற்கு பெருத்த அவமானம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு India வினுடைய மானம் அவமானத்தை யாராவது ஒரு சில தனி மனிதர்கள் மேல அப்படியே பொருத்திட முடியுமா? எப்படி பாக்குறீங்க சார் அதை?
கண்டிப்பா சரியா சொல்லியிருக்காங்க. இப்ப எல்லாரும் அதுதான் சொல்ல போறாங்க. BJP இன்னொன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவர் கூட ஒப்பந்தம் போட்டதெல்லாம் வந்து காங்கிரஸ் ஸ்டேட்ஸ் தான் ஒரு அபாண்டமா ஒரு இது சொல்லி ம-, மழுப்ப பாக்குறாங்க. உதாரணமா தி-, இது இதை சேர்க்கிறாங்க Tamilnadu ட்டை. ஆனா Tamilnadu ல அவர் ம-, அவர் கூட போடப்பட்ட ஒப்பந்தங்கள்லாம் திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விவரங்கள் வரட்டும். இப்ப இவங்க சொல்லிட்டாங்க, நேத்து வந்து ஒரு அமைச்சர் வந்து சொல்லிட்டாரு, இல்ல எங்களுடைய மூன்று வருஷத்துல டைரக்டா எந்த ஒப்பந்தமே நாங்க போடல அவங்க கூட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. திமுக சொல்லியிருந்திருக்காரு. அப்ப இதுக்கு மேல ஏதாவது விவரம் இருக்குன்னு அவங்க சொல்லட்டும். முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆந்திரால வந்து இவங்க யாருகிட்ட இந்த இவரு ரெட்டி பையன் இருந்தாரு, இதுக்கு முன்னாடி சிஎம் இருந்தாரு, அவர் மேலதான் ஒரு குற்றச்சாட்டு.
ஆமா, ஜெகன்மோகன்.
நேரிடையாகவே அந்த டாக்குமெண்ட் இன்னும் வரல, ஆனா பிரிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க, எங்க கிட்ட அந்த டாக்குமெண்ட் காப்பி இருக்கு, அவருடைய பேரையே சொல்லியிருக்காங்க அமெரிக்க அரசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் என்ன யாரோட ஒத்து போய்கிட்டு இருந்தாரு? காங்கிரஸோட. அவர் காங்கிரஸ் எதிர்த்து ரிவோல்ட் பண்ணி தானே போனவரு. இப்ப இவர் வந்து என்னுடைய கவர்மெண்ட்ல வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி இவர் சொன்னாரு ராகுல். கட்சி மார்ச்சரியம் இல்லாமல் எங்கெங்கு தவறுகள் நிகழ்ந்திருந்தாலும் அந்த தவறுகளை செய்தவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்?
அதுல அந்த solar solar energy corporation of India அந்த எஸ்இசிஐல இருந்து மட்டும்தான் நாம ஒப்பந்தமே போட்டிருக்கிறோம் அப்படின்னு செந்தில் பாலாஜி சொல்றாரு.
இல்ல, அது மட்டும் இல்ல, அவங்க எந்த ஒப்பந்தம் போட்டிருக்காங்க? ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபா சொச்சம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
அதே இது ADMK பீரியட்ல ஒரு யூனிட்டுக்கு ஏழு ரூபா சொச்சம்னு போட்டிருந்தாங்க.
போட்டிருந்திருக்காங்க. ஆமா, அது எல்லாமே இருக்கு. Tamilnadu அரசு ரொம்ப தெளிவாக அதானி குழுமத்திற்கும் Tamilnadu அரசுக்கும் எந்த விதமான நேரடி தொடர்பும் இல்லை, கடந்த மூன்று ஆண்டுகள் எந்த விதமான ஒப்பந்தங்களும் செய்யப்படவில்லை, மின்வாரியம் தொடர்பாக எந்தவித ஒப்பந்தமும் மேற்கொள்ளவில்லை, சமூக ஊடகங்கள் மற்றும் செய்தி நிறுவனங்கள் சில இது தொடர்பான தக தொடர்பாக தவறான கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்னு செந்தில் பாலாஜி கேட்டகாரிக்கலா சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் அதானியை விட்டுட்டாங்க, எஸ்இசிஐ விட்டுட்டாங்க, Tamilnadu க்கு உடனடியாக விசாரணை வேண்டும்ங்கிற குரல் வந்து வருது. விசாரணை கண்டிப்பாக வேணும் தான், அதுல யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை.
ஆமா.
பட் அது எதையுமே பேசாம Tamilnadu ல ஏதோ நடந்துருச்சு, திமுக இது ஒரு பணம் காய்ச்சி மரம், எலக்ட்ரிசிட்டி இபி இபி வந்து ஒரு பணம் காய்ச்சி மரம், இங்க நிறைய ஊழல் நடக்கும் அப்படின்னு எல்லாவற்றையும் தூக்கி இந்த நேரத்துல தூக்கி பிரசன்ட் லீடர்ஷிப் மேல வச்சிடுறாங்க, அமைச்சர் மேல, இன்றைய அமைச்சர் மேல கொண்டு வச்சிடுறாங்க.
இது அதாங்க அவங்களுக்கு எப்படி ப எப்படி பார்த்தாலும் எதை விட்டு எதையும் மறந்துட்டு Tamilnadu அரசு மேல குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது நல்ல அரசியல் கிடையாது. இதுல அவங்களுக்கு வந்து கிரெடிபிலிட்டியும் கிடைக்காம போயிடும். இவங்க செய்ய வேண்டியது வேற. இவங்க என்ன செய்யணும்னா, உண்மையிலேயே Tamil ரெண்டு விதத்துல ஒரு ஆளுங்கட்சி மேல குறை சொல்ல முடியும். கொள்கை ரீதியாக அவங்க தப்பான கொள்கை எடுக்கிறாங்களா, இதை பத்தி பேச முடியும் எதிர்கட்சிகள். அடுத்து எடுத்த கொள்கை நல்லதாக இருந்தாலும் அதனை செயல்படுத்தும் முறையில் தவறுகள் நிகழ்கின்றனவா அல்லது நிகழ்ந்தனவா, இதை பத்தி பேசணும். இது வந்து ஆரோக்கியமான அரசியல். இது மூலம் மக்கள் பலனடைவாங்க. ஆளுங்கட்சி விழிப்புறும், மக்கள் பலனடைவார்கள் அல்டிமேட்டா. ஆனா அதை விட்டுட்டு ஒரு லாயர் ஒருத்தர் மேல வந்து தனிப்பட்ட முறையில வந்து வெற்றி கொண்டாங்கன்னா அதை பத்தி யாரும் வந்து சந்தோஷப்பட போறது இல்லை. ஆனா இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்படின்னா, இப்ப பல இடங்கள்ல வந்து வெரி அன்பார்ச்சுனேட்லி அப்பா வந்து வீட்டுக்குள்ள நடக்கிற சண்டையில புள்ள அடிக்கிறத பாக்குறோம், அவங்களுக்கு இடையில உள்ள தகராறுல இறந்து போறதை பாக்குறோம். இதுக்கெல்லாம் வந்து அரசு வந்து எப்படி பொறுப்பாக முடியும்?
ஜெனரலி மக்களுடைய எத்திக்கல் வேல்யூஸ், டாலரன்ஸ் லெவல்ஸ் இதெல்லாம் கூட்டணும்னு சொல்லுங்க. One can understand. இதுக்கு ஏதாவது அவேர்னஸ் கேம்ப் வைக்கணும்னு சொல்லுங்க. பெற்றோர்கள் மேல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பாசம் இன்னைக்கு ஏன் இல்லைன்னு கேளுங்க. இது எல்லாம் புரிஞ்சுக்க முடியும். அதை விட்டுட்டு உடனடியா சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதுன்னு சொன்னா அது அர்த்தம் இல்லாத ஒரு பேச்சு, அவ்வளவுதான்.
பரவலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடியது வந்து இங்க லஞ்சம் கொடுத்தது தொடர்பாக அமெரிக்காவில் என்ன கவலை அப்படிங்கிறது தான். அதுக்கு நீங்க ஆரம்பத்திலேயே அந்த விளக்கத்தை தெளிவாக சொல்லிட்டீங்க. எஸ்இசிஐல இருந்து மாநிலங்கள் வந்து ஒப்பந்தம் செய்து மின்சாரத்தை வாங்குவதற்கு எஸ்இசிஐ யார்கிட்டேருந்து வாங்கணுங்கிறதுக்கு ஒரு தியரி இருக்குல்ல சார், அதுக்கு தானே பணம் கொடுத்திருக்கிறார்னு பொருளாகுது.
ஆமா.
அப்போ ஒன்றிய அரசு தான் அதுக்கு உடனடியாக பதில் சொல்ல வேண்டியதும் விசாரணைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டியதுமாக ஆகுது. அப்படிதான்.
ஆமா.
அதை விட்டுட்டு மாநிலங்கள் மேல பாரதிய ஜனதா கட்சியை திசை திருப்புவதற்கு என்ன காரணம்?
சரியான கேள்வி நீங்க கேட்டது. அவங்கள தான் கேள்வி கேட்கணும், கே- கேள்வி கேட்கணும். இப்ப இதுல வந்து ஒரு பழக்கம் இருந்தது. ஆந்திராவில இருந்து என்னுடைய இவர் பேட்ச்மேட் ஒருத்தர் வந்து அடிஷனல் சீஃப் செக்ரட்டரியா இருந்தபோது, அஹ், ஒரு பப்ளிக் செக்டார் கூட வந்து நாங்க இது பார்ட்னர்ஷிப் இருக்கோம், எங்களுக்கு வந்து இதை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு இன்னொருத்தர் ஒரு ரிட்டையர்ட் IAS ஆஃபீஸர், அவர் அதுக்கு லைசன் ஆஃபீஸர் இருந்திருப்பார். என்கிட்ட வந்து நீங்க பேச முடியுமா அவங்க கூட சொல்லி கேட்டார். இப்ப என்னுடைய பேட்ச்மேட் இல்லை, அங்க இருந்தது கர்நாடகா கார்டரை சேர்ந்த என்னுடைய நண்பர் செக்ரட்டரியா இருந்தார். அப்ப கவர்மெண்ட் ஆஃப் India ல. அப்ப அவர் வந்து இவர் வந்து என்கிட்ட நான் தான் கேட்டேன் அவர்கிட்ட, என்னப்பா இது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு அவர் கேட்கிறாருன்னு. அவர் என்கிட்ட நல்லா சொன்னாரு, பாலா சார் இது பேருக்கு வந்து ஒரு பத்து பெர்சன்ட் பார்ட்னர்ஷிப் வந்து பிஎஸ்சியூ கொடுப்பாங்க பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்க்கு, கொடுத்துட்டு எங்களுக்கு டெண்டர் இல்லாம கொடுங்க, ஏன்னா நாங்க பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் வந்து நிற்பாங்க, இது ஒரு ஃப்ராடு, நான் கொடுக்க மாட்டேன். I completely agreed with him. பேசி முடிச்சோடனே இவர் வந்து என்கிட்ட என்ன சார் என்னாச்சுன்னாரு. நான் சொன்னேன், இந்த ஜென்மத்துல இது ஒரு செக்ரட்டரியா இருக்க வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காது, நான் செக்ரட்டரியா இருந்திருந்தேன்னா உங்களை பிளாக் லிஸ்டும் பண்ணியிருப்பேன், இதுதான் உண்மை. ரொம்ப நொந்து போய் போயிட்டார்.
அதுக்கு அதுக்கு அவரே பரவாயில்ல.
ஆமா, ரொம்ப நொந்து போய் போயிட்டாரு. அதாவது பப்ளிக் செக்டார் முன்னாடி வச்சுக்கிட்டு பின்னாடி இருந்து இந்த காரியம்லாம் பண்றது இருக்கு பாருங்க, அதுக்கு அந்த பப்ளிக் செக்டாருடைய உரிமையாளர்கள் ஒன்றிய அரசு தான் பதில் சொல்லணும்.
பால்ராஜ் சேவியர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து அங்க ஒரு ஆயில் இண்டஸ்ட்ரியில கென்யால நைரோபியில வேலை செய்யறாராம். தினமும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. திண்டுக்கல்லில் இருந்து, திண்டுக்கல் சொந்த, Tamilnadu ல திண்டுக்கல் தான் அவருடைய சொந்த ஊர் அப்படின்னு சொல்றாரு.
அச்சா, அச்சா.
நன்றி. மகா கணபதி வந்து ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. சட்டைரிக்கா சொல்லியிருக்காரான்னு தெரியலன்னு சேர்த்து சொன்னதுனால கொஞ்ச நேரம் கூட அதானியோட சேர்ந்து நிற்க விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்றாரு. அந்த அனுபவத்தை நாங்க நிறைய பெற்றுக்கிட்டு இருக்கிறோம்ல, அதனால உங்களுக்கு அதை கொடுக்காம விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். நாங்க ஏதாவது இந்த மாதிரி சொன்னா கூட அது உடனே வந்து சொல்லியிருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லி அதை சட்டையர் தான் முடிவு பண்ணிடுறாங்க. அந்த அந்த கேட்டகரியில வந்துருது அது.
கலைச்செல்வனும் இந்த கார்பரேட் கவர்மெண்ட் நெக்சஸ் அது பல்வேறு பிரச்சனைகளை இட்டு செல்கிறது, நாட்டின் பிரச்சனைகளை அதிகரிக்கிறது அப்படின்னு கலைச்செல்வன் நாகராஜன் சொல்றாரு. பெரிய அது மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான் கலைச்செல்வன் சொல்றது.
இல்ல,
ஆனா
ஆமா, நான் ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் மட்டும் சொல்லுவேன். கேபிட்டலிசம் வந்து நாட்டுக்கு தேவைதான். எப்படி லேபர் தேவையோ அது மாதிரி கேபிட்டலும் தேவை. கிரானிக் கேபிட்டலிசம் தான் தவறு. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது கிரானிக் கேபிட்டலிசம். இதுதான் தவறு. ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு கொடுக்காம ஒரு சில பேருக்கு மட்டும் எல்லாமே கிடைக்குங்கிற நிலைமை உருவாக்குனது தான் மிகப்பெரிய தவறு.
அதாவது சுதந்திரமான சந்தை அப்படின்னு முதலாளித்துவத்துக்குள்ள இருக்கக்கூடிய சில ஆஸ்பெக்ட் இருக்குல்ல, அது அது வந்து ஜென்யூன் ஆஸ்பெக்ட். அந்த விஷயத்தை நீங்க சொல்றீங்கன்னு நான் புரிந்து கொள்கிறேன். அதுக்குள்ள ஸ்ட்ரக்சரல்லி அதுல இருக்கக்கூடிய வேறு சில பிரச்சனைகள் தொடர்பாகத்தான் இடதுசாரிகளுக்கும் இவங்களுக்கும் வரக்கூடிய வேறுபாடு. அந்த ஸ்ட்ரக்சரல் இஷ்யூஸுக்குள்ள போகல. இப்ப இருக்கிற முத முரண்பாடு வந்து சுதந்திரமான சந்தைக்கு மாறாக ஒரு சில குழுமங்களுக்கு மட்டுமே அனைத்து சலுகைகளும் செய்கின்றன. ஒரு சார்பு சலுகை சார்பு சார்ந்த ஒரு முதலாளி முதலாளியமாக அது மாறுது அப்படிங்கிறது தான் சார் சொல்றாரு. அந்த முரண்பாடு வந்து இந்த அமைப்புக்குள்ளேயே அந்த முரண்பாடு முதன்மையான முரண்பாடாக வருது. அதனால சுதந்திரமான சந்தைக்காக போராடுகின்ற சிறு சிறு முதலாளிகளுக்கும் ஆதரவு கொடுக்க வேண்டியது உழைக்கும் மக்களோட பொறுப்பு அப்படின்னு ஒரு தியரி உள்ளுக்குள்ள வருது. அது போனா இந்த மாதிரி பேசிக்கிட்டே போக வேண்டியது இருக்கும்.
ஆமா, பேசிட்டே போகலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவங்க எப்படி நடக்கிறாங்கிறத வாட்ச் பண்ண வேண்டியிருக்கு. அவங்களும் இந்த பெரிய முதலாளி மாதிரி லேபரை வந்து இது பண்ணுவாங்களா, நசுக்குவாங்களா அப்படிங்கிறதையும் வாட்ச் பண்ணணும்.
வாட்ச் பண்ணு.
ஒரு தடவை இவரு மேற்கு வங்க முதல்வர் இருந்த ஜோதிபாசு வந்து சொன்னார், தனியா ஒரு ஈவினிங்ல வந்து உட்காந்துருந்தோம்னா பல விஷயங்களை மனசு விட்டு அவர் வந்து பேசுவாரு. அதே மாதிரி நாங்க என்ன பேசினாலும் அது பொறுமையா கேட்டுட்டு இருப்பாரு. வெஸ்ட் பெங்கால் சிவில் சர்வீஸை சேர்ந்த ஒரு ஆஃபீஸர், அவர் எக்ஸ்ட்ரீம் லெப்டிஸ்ட். அவர் அந்த ஆஃபீஸர் வந்து அவரு, என்ன சார் உங்க கவர்மெண்ட் பீரியட்ல வந்து பிர்லாவுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆதரவு தானே கிடைக்குது அப்படின்னாரு. உடனே இவரு போக சொல்லிடுவோமா, அதுக்கப்புறம் எங்க இருந்து சில பேருக்கு நான் வேலை கொடுப்பேன், போக சொல்லிடுவோமா பிர்லாவை, நாட்டை விட்டு போக சொல்லிடுவோமா? ஆனா நம்ம மாநிலத்துல தானே பிர்லா வந்து கொடுக்க வேண்டிய சம்பளம் வந்து எவ்வளவு கொடுக்க முடியுமோ ஜாஸ்தியா அது இங்க தானே கொடுக்குறாங்க, மகாராஷ்டிராவில் கொடுக்குறாங்களா, அது போய் செக் பண்ணீங்களா? அப்போ அவங்களாம் வரணும். ஆனா அவங்களையெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும். ரெண்டுமே நமக்கு முக்கியம் அப்படின்னு அதுதான் முக்கியம். That's worth mentioning. ஒரு விஷயம் இங்க ஒருத்தர் கேட்டிருக்காரு, அதானி பற்றிய விஷயங்கள் நாடு நாடு முழுக்க பரவலாக பேசப்படுகின்றனவா? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
முக்கியமா
இதுதான் நம்முடைய டிராஜடி. நாடு முழுக்க பரவலாக பேசப்படாது. அந்த நேரத்திலேயே ராகுல் காந்தி அவ்வளவு தூரத்துக்கு எழுப்பும் போதே கிராமத்துல போய் நான் வந்து கேட்டேன், இந்த த- இதுல ரெண்டு மினிஸ்டருக்கு வந்து பிரைவேட் செக்ரட்டரியா இருந்ததுனால ஒரு சின்ன நெ- இது நெட்வொர்க் வச்சிருந்தேன். இந்த கிராமத்துல வயசானவங்க, இளைஞர்கள், இந்த மாதிரி நம்ம ஒப்பீனியன் கேட்கணும். Because I have to find out and inform the மினிஸ்டருங்கிறது ஒரு கடமை. அப்ப அந்த அதுல ஒருத்தர்ட்ட வந்து நான் கேட்டேன். அந்நேரம் இளைஞரா இருந்தாரு, இப்போ கொஞ்சம் வயசானவர் ஆயிட்டாரு அவரு. அவர் நான் கேட்டபோது அவரு, சார் யார் வந்தாலுமே இந்த மாதிரி லஞ்சம் மண்ணாங்கட்டின்னு தான் போறாங்க சார், பேசி என்ன புண்ணியம், இது நம்ம ஜனங்கள்ட்ட இருக்கு, இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. இவங்க எதிர்த்து குரல் கொடுத்தால் தான், அதாவது காங்கிரஸ் வந்து they were they were afraid of public opinion. ஆனா பப்ளிக் ஒப்பீனியன் அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, லேர்னட் பீப்புள், லேர்னா படிச்சவங்கன்னு சொல்ல, விவரம் தெரிஞ்சவங்க, விவரம் தெரிஞ்சவங்களுடைய பப்ளிக் ஒப்பீனியனை பத்தி அவங்க பயப்பட்டாங்க, கவலைப்பட்டாங்க. இவங்ககிட்ட அந்த கவலை கிடையாது. மெஜாரிட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னா மெஜாரிட்டிக்கு இதெல்லாம் பத்தி தெரியாது, எதுக்கு நம்ம கவலை பண்ணணும் அப்படிங்கிற ஆட்டிடியூட் இவங்ககிட்ட இருக்கு.
Mohammed Ismail Sami, I used to watch from Singapore, but uh, not every day. Program is very good with Bala sir அப்படின்னு அவர் சொல்றாரு.
நன்றிங்க.
நன்றி. அதுக்கப்புறம் சார், நீங்க அதை ஏற்கனவே மற்ற பதில் சொல்லும் போதே சொல்லிட்டீங்க. இன்னொரு செய்தியாக இருக்கக்கூடியதையும் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமாக தனி மனிதர்களுடைய குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு ஆர் எஸ் பாரதி நேற்று பிரஸ் மீட்ல பதில் சொல்லியிருக்கிறாரு. Tamilnadu ல சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது என்று சொல்வது நியாயம் அல்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நேற்று இது தொடர்பான ஒரு நிகழ்ச்சி தான் நியூஸ் எயிட்டீன்ல நடந்தது. அதுல நானும் பங்கேற்றேன். அது அது தொடர்பாகவும் நண்பர்கள் சிலர் கருத்து சொல்லியிருக்கிறீங்க, நன்றி. நீங்க அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சீர்குலைந்து விட்டது அப்படிங்கிறத எப்படி சார் பாக்குறீங்க? நம்ம நிறைய நாள் பேசியிருக்கோம் சார், இருந்தாலும் அது வெளியில அது ஒரு பேசு பொருளாகும் போது திரும்பவும் நம்ம பேச வேண்டியது அவசியமாகுதுங்கிறதுனால அதே கேள்வியை எத்தனையாவது முறையாகவோ நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
அதாவது கவர்மெண்ட் டெரரிசம்ங்கிறது என்னன்னா, அமைதியாக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த தூத்துக்குடி மக்களை சுட்டு கொன்றது கவர்மெண்ட் டெரரிசம். அதுக்கு முதல்ல பதில் சொல்றதுக்கு திராணி இல்லாதவங்க மற்றவங்களை பத்தி பேச முடியாது. நம்ம பேசலாம், அதனால யாரும் பேசக்கூடாது இல்லை. பொதுமக்களாகிய நீங்களும் நானும் இந்த அரசின், Tamilnadu அரசுடைய குற்றங்கள் குறைகள் எதுவாக இருந்தாலும் வலுத்த குரலை எழுப்பலாம், எழுப்ப வேண்டும். ஆனா தங்களுடைய ஆட்சியில வந்து பா- பாலும் தேனும் ஓடுச்சுங்கிற மாதிரி பேசுறாங்களே, இவங்களுடைய ஆட்சியில ஒரு பெண்ணுடைய வாயில வந்து துப்பாக்கியை வச்சு சுட்டாங்கன்னு குற்றச்சாட்டு வந்தது. அந்த பெண் வந்து கிளர்ச்சியில வந்து அமைதியான கிளர்ச்சியில ரொம்ப தீவிரமா ஈடுபட்ட ஒரு இளம் பெண். என்ன நீதி கிடைச்சது? அதுல வந்து இந்த அரசும் அதுக்கு இன்னும் முழுமையான நீதியை கொடுக்கலங்கிறதான் உண்மை. அப்ப என்ன எனக்கு பயமா இருக்குன்னா, இப்ப காவல்துறையுடைய டெரரிசம்னு ஒண்ணு இருந்ததுன்னா, வருவா வருவாய்த்துறையோட டெரரிசம்னு ஒண்ணு இருந்ததுன்னா, அதை எந்த அரசாலையுமே கட்டுப்படுத்த முடியாதா அப்படிங்கிற அச்சம் மேலிடுது. ஆனா தூத்துக்குடியில வந்து நடந்தது வந்து இவரு சொல்லி முதல்வர் வந்து சொல்றாரு, எனக்கே நான் டிவியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்னு சொன்னார். அப்ப அந்த லட்சணத்துலதான் நிர்வாகம் நடந்துகிட்டு இருந்ததா?
இப்படிப்பட்ட வினாக்கள் எழும்போது இங்க வந்து என்ன செய்யறாங்க? ஒரு இப்ப இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது அதிமுகவோ பீஸ்ஃபுல்லா வந்து ஒரு போராட்டம் நடத்தினா எந்த காரணமும் இல்லாம திமுக அரசு தடியடி நடத்திருந்துச்சுன்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, சட்டத்தை காப்பாற்ற வேண்டியவர்களை சட்டத்தை மீறுகிறார்கள் சொல்ல முடியும். அல்லது அமைதியான கிளர்ச்சி நடத்துறோம்னு சொன்னவங்க கையில ஆயுதங்கள் இருந்தது, அதை பாக்குறதுக்கு கவர்மெண்ட் தவறிடுச்சு, அதுக்கப்புறம் வன்முறைகள் வெடித்தனா சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதுன்னு சொல்ல முடியும். தனிப்பட்ட காரணங்களுக்காக நடந்த கொலைகளுக்கு நீங்க எப்படி சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதுன்னு சொல்ல முடியும்? இதுல செய்ய வேண்டியது என்னன்னா, அந்த தனிப்பட்ட காரணங்களுக்காக கொலை செய்தவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தின் முன் ஆஜர்படுத்துவது. அடுத்த நீதிமன்றத்துடைய வேலை இருக்கு, அவங்க விரைந்து வந்து தீர்ப்பு கொடுக்கணும். அங்கேயும் நமக்கு வந்து கோளாறு இருக்கு. இதுதான்.
சட்டமும் நீதி அமைப்பும் அந்த குற்றங்கள் தொடர்பாக உடனடியாக செயல்படுகின்றனவா இல்லையா அப்படின்னு பார்க்கிறது தான் சட்டம். இது இந்த மாதிரி விஷயங்கள்ல முக்கியமான செய்தி.
ஆமா ஆமா
அது அத சட்டத்தின் ஆட்சின்னு நம்ம பொதுவாக ஒரு வரியில ஒரு இரண்டு சொற்கள்ல சொல்லிட்டு கடந்து போறோம். அந்த சட்டத்தின் ஆட்சி அல்லது ரூல் ஆஃப் லான்னு ஆங்கிலத்துல அது ஒழுங்காக இருந்ததுனாலே சட்ட சட்ட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருப்பதாக சொல்றது சரியில்லைன்னு தானே பொருள்.
ஆமா, அப்படித்தான் பொருள். அது அவங்க விரட்டிக்கிட்டே போகக்கூடாங்க. மிஸ்ஸஸ் காந்தி இறந்த சமயத்துல இதுல வந்து இது பஸ்ஸுக்கெல்லாம் தீ வைக்கிறாங்கன்னு பேரக்பூர்னு ஒரு இடத்துல நான் வந்து அதுக்கு வந்து பொறுப்பான கூடுதல் ஆட்சியராக இருந்தேன், in charge of law and order. அங்க வந்து நான் பாரசாத்துல உட்காந்துருந்தேன். நியூஸ் கிடைச்ச உடனே நான் வந்து ப பதினெட்டு கிலோமீட்டர் நான் வண்டி எடுத்துட்டு அங்க ஓடுறேன். நான் அந்த எந்த இடத்துல தீ வச்சிருக்காங்கன்னு அந்த இடத்துல போய் நிக்கிறேன். அந்நேரம் அவங்க சொல்றாங்க, சார் இந்த இடத்துல தீ வச்சு அதே ஆளு தான் சார் ரெண்டாவது இடத்துக்கு போய் தீ வச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து இன்ஸ்பெக்டர் என் கூட ஓடி வந்தாரு. ரெண்டாவது இடத்துக்கு போகணும்னா சார் இந்த இந்த அவன் அந்த இடத்துக்கு போவேன்னு சொல்லிட்டு மூணாவது இடத்துக்கு போயிருக்கான்னு இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார், சார் கிளம்புங்க சார் அங்க போவோம்னாரு. நான் சொன்னேன், எதுக்கு மூணாவது இடத்துக்கு போவேன், நாலாவது இடத்துல தீ வச்சா நாங்க நியூஸ் கேட்கறதுக்கா, அவன் வீட்டுக்கு போங்க. அவன் வீட்டுக்கு போனோம்னா அவர் இன்ஸ்பெக்டர் ஸ்ட்ரிக்டா சொன்னேன், அந்த இவங்களையெல்லாம் பெண் பிள்ளைகள் பிள்ளைகள் இவங்களையெல்லாம் தனியா எடுத்து வச்சிருங்க, வச்சுட்டு லாட்டியை வச்சு கீழே அடிங்க, ஓங்கி சத்தம் போடு, ஏதோ நம்ம லூட் பண்றாங்க, இதை இது பண்றாங்க, அவங்க வீட்டையே வந்து நாசம் பண்றாங்கிற மாதிரி ஒரு பிரமையை கிளப்புங்க. ஆனா தவறி போய் கூட அங்கிருந்து அரிசி பானை இதெல்லாம் உடைச்சிடாதீங்க, கொஞ்சம் கெட்டிக்காரத்தனமா பண்ணுங்க அப்படின்னு. அவரு சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அங்க உள்ள வீட்டுக்குள்ள போய் கதவு டாம் டூம்னு சத்தம் போட இப்ப இப்ப இவங்கெல்லாம் வெளியில இருக்காங்க, பெண் பிள்ளைங்கெல்லாம் வெளியில இருக்காங்க. அதுல ஒரு பையன் வந்து நைஸா நழுவுனான். உடனே ஒரு போலீஸ்காரர் பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு என்கிட்ட ரொம்ப பெருமையா, சார் இவன் அவன் பையன் தான் சார், ஓட பார்த்தான் சார், பிடிச்சிட்டேன் சார்னாரு. ரஜினி, நான் இங்க வந்ததே இவன் ஓடணும், அவங்க அப்பாட்ட போய் செய்தி சொல்லணுங்கிறதுக்காக தான்ப்பா, விட்டுறப்பா அவனை போட்டோம். உன்னை செய்தி அங்க போய் அந்த பையன் என்ன சொல்ற, எல்லாரும் அடிக்கிறாங்கப்பா அப்படின்னு செய்தி சொல்லும் குழந்தை. அவன் பதறி போய் ஓடி வந்தான். நான் சொன்னேன், இப்ப இவனை பிடிச்சிட்டு போங்க போலீஸ் ஸ்டேஷன், அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க. அன்னைக்கு அந்த செயல் செய்யலைன்னா அவன் ஏழாவது இடத்துல வந்து தீ வச்சான்னு கேள்விப்பட்டு நாங்க ஓடி போனோம்னா இப்பதான் சார் எட்டாவது இடத்துக்கு போயிருக்காம்பாங்க. Prevention of crime is very important, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீதிமன்றத்துல தயவு தாட்சணியம் இல்லாமல் இப்படிப்பட்ட கொலை குற்றங்களில் தண்டனை விரைந்து வழங்கப்பட்டால் அது நியூஸா பரவும். எவ்வளவு கோபம் வந்தாலும் பையன் யோசிப்பா, அல்லது தகப்பனார் யார் பண்றாங்களோ அவங்க யோசிப்பாங்க, ஐயோ அந்த வீட்டுல இது மாத்தான்ப்பா வாழ்க்கை பூரா ஜெயிலுக்கு போயிட்டான்னு யோசிப்பாங்க.
அதனால அந்த டிட்டரண்ட் ஆக்ஷன்ங்கிறத வந்து நீதிமன்றங்கள் எடுக்கணும். நம்ம நாட்டுல அது குறைவா இருக்கு. எல்லாத்தையும் பத்தி பேசுறாங்க, நீதிமன்றங்களை பத்தி பேசுறது இல்ல. நீதிமன்றங்கள் ஒன்னுடைய சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து போதுமான நீதிபதிகள் இல்லைம்பாங்க. நான் கேட்கிறேன், நூறு குற்றங்களுக்கும் நீங்க வந்து பதில் சொல்ல வேண்டியது இல்லை. முதல் குற்றத்தை விரைந்து முடித்து விட்டீர்கள் என்றால், தண்டனை கொடுத்து விட்டீர்கள் என்றால், அந்த நூறு குற்றங்கள் நடக்காது, பத்து பன்னெண்டு தான் நடக்கும். போதுமான ஜட்ஜி அந்நேரம் இருப்பாங்க. இதுதான் உண்மை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம், வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.